வணக்கம் அன்பு விசாரணைகளே உலக சாதனை நாயகன் வீரன் அரியலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த ஆறுபடியப்பன் அவர்கள் கடந்த ஜூன் இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ஜெயங்கொண்டம் அரசியல் ஆண்டு பள்ளி மைதானத்தில் லைனீஸ் வேலுரக்கா குழுவின் சார்பாக குழுவின் முன்பாக பதிமூணு புள்ளி ஐம்பத்தி நான்கு வினாடியில் நூறு மீட்டரை கடந்து புதிய உலக சாதனை விளைத்தார் விசவகுலா சமூகத்தில் இளைஞர்கள் முன்னேற்றத்தில் எப்போதும் அற்றரை கொண்டுள்ள நமது விஜிசி ஃபவுண்டேஷன் இந்த நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்தது நிகழ்ச்சிக்கு அரியலூர் மாவட்ட விசவுல சொந்தங்கள் மற்றும் விசவ சமூக சங்கங்கள் நிர்வாகிகள் பல அவர்கள் கலந்து கொண்டனர் பல மாவட்ட விஜிசி சொசைட்டியின் நிர்வாகிகளும் கலந்து கொண்டனர் வெற்றி பெற்ற ஆறுவடப்பா ஆறுவடையப்பாவிற்கு கொண்டாடை பொருத்தி வாழ்த்தினார்கள் விஜிசியின் பொதுச்செயலர் பிரமஸ்ரீ மாஸ்டர் எம் ஆர் குமரேசன் ஆச்சாரியார் மேலும் நம் விசவுல சொந்தங்களும் விஜிசி நிர்வாகிகளும் நேரில் கலந்து கொண்டு தம்பி ஆரோடைய ஊக்கப்படுத்தி வாழ்த்தினார்கள் இந்த நிகழ்ச்சியை அரியலூர் மாவட்ட விஜிசி இளைஞர் அணி நிர்வாகிகளும் திருச்சி மாவட்ட விஜிசி சொசைட்டியின் தலைவர் பிரம்மஸ்ரீ கோபி ஆச்சாரிய அவர்களும் மிகச்சிறப்பாக ஏற்பாடு செய்தார்கள் அவர்களுக்கும் பாராட்டை தெரிவித்தார்கள் நம் பொதுச்செயலர் பொதுச்செயலாளர்கள் பாராட்டுகளை தெரிவித்தனர் என்றும் விஸ்வகுலோ சேவையில் விஜிசி நிர்வாகமானது தொடர்ந்து செயல்பட்டு கொண்டுள்ளது இதுபோன்று உங்கள் பதிவில் நடக்கும் நம்முடைய விஸ்வரமானம் சார்ந்த நிகழ்ச்சிகளை லேண்ட்ஸ்கேப் மோடல் வீடியோ பதிவு செய்து ஒன்பது ஒன்பது ஆறு ஐந்து நான்கு ஐந்து பூஜ்ஜியம் ஆறு நான்கு என்ற வாட்ஸ்அப்பிற்கு அனுப்பியுங்கள் நமது விஸ்வவர் யூடியூப் சேனல் பதிவு செய்து சொந்தங்களில் பந்து கொள்வோம் நன்றி உறவுகளை அடுத்துணைப்பில் சந்திக்கின்றோம்